ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக அமையட்டும்னு சொல்லி வாழ்த்துறேன். ஆண்டவரை அறிகிற அறிவில இன்னும் ஒரு படி முன்னேறுகிற நாளாக, இன்னும் ஆண்டவரோடு நேரம் செலவிடுகிறதுல, வேதத்தை வாசிக்கிறதுல இன்னைக்கு ஒரு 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 ஸ்டெப் முன்னாடி போற ஒரு நாளாக இருக்கட்டும்னு சொல்லி அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்வதே மிகப்பெரிய ஒரு ஞானம் அப்படிங்கிறது நமக்கு வேதம் சொல்லுதில்ல. வாலிப வயதுல இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு நான் ஆண்டவரை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்போது நிச்சயமா உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் கட்டாயம் வளரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லவே இல்லை. இன்னைக்கு அக்கா உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இன்றைய தியானத்தை நான் துவக்க போறேன். என்ன கேள்வின்னா, உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் ஆண்டவருடைய பார்வையில சமமா பார்க்கப்படுகிறோமா, அல்லது ஆண்டவர் ஒவ்வொருவரையும் தனித்துவம் வாய்ந்தவர்களா பார்க்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க என்ன சொல்வீங்க பதில்? யோசிங்களேன். நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய பார்வையில ஈக்குவலா, அல்லது ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக் பர்சனாலிட்டியோட தேவனுடைய பார்வையில பார்க்கப்படுறோமா? யோசித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒண்ணு நீங்க யோசித்திருக்கிறீங்களே, அக்கா அதுக்கான பதில சொல்றேன். ரெண்டுமே சரியான பதில். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவரால் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் அவர் சமமாகவே பார்க்கிறார். அதே வேளையில ஒவ்வொருவரையும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக அவர் பார்க்கிறவராய் காணப்படுகிறார். ரெண்டுமே சரியான பதில். எப்படிக்கா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யாத்ராகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் நீங்க வாசித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல மோசேட்ட ஆண்டவர் சொல்றாங்க, உன்னுடைய சகோதரனாகிய ஆரோன், அவர் தான் பிரதான ஆசாரியன், அவர் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள போகும்போது ஒரு பரிசுத்த வஸ்திரத்தை தரித்திருக்கணும், அதை எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றார். எப்படியெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா, முதல்ல ஒரு காட்டன் ட்ரெஸ், அதுக்கு மேல ஒரு அங்கி, அதுக்கு மேல ஒரு கோல்டன் ஏபோத், அதுக்கு மேல ஒரு மார்பதக்கம், அதுக்கப்புறம் தலைப்பாகை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப நேர்த்தியா ஒரு டிசைனர் போல அழகா டிசைன் பண்றதை நம்ம பார்க்க முடியும். அதுலதான் இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட வசனத்தை நம்ம பார்க்க போறோம். இருபத்தெட்டாம் அதிகாரத்தை முழுமையும் நீங்க வாசிச்சு பாருங்க. அதுல ஆண்டவர் சொல்லுவாங்க, ஆரோனுடைய அந்த ட்ரெஸ்ல அந்த தோள் பகுதியில ரெண்டு கோல்டன் பிளேட்ஸ்ல கோமேதக கல் அப்படிங்கிற கல்லை, விலையுயர்ந்த கல்லை பதிக்கணும். அதுல யாக்கோபினுடைய பனிரெண்டு புத்திரர்கள், அவங்கதான் நம்முடைய கோத்திர பிதாக்கள்னு சொல்றோம்ல, ரூபன்ல இருந்து கீழே பென்யமீன் வரைக்கும் முதல் ஆறு பேரை ஒரு கற்களையும் இன்னொரு ஆறு பேரை இன்னொரு கற்களையும் வெட்டி அது ரெண்டையும் ரெண்டு கற்களையும் அந்த கோல்டன் பிளேட்ஸ் அவங்க தோல்ல இருக்குமாறு நீங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வார். இன்னொருக்கா சொல்றேன், ஒரு கோல்டன் பிளேட், அதுல கோமேதக கல் பெருசா அதுல பதிக்கப்பட்டிருக்குது. அதுல அவங்க பிறப்பின் வரிசைப்படி முதல் ஆறு பேர் நேம் இருக்கும், இன்னொரு கல்ல அடுத்த ஆறு பேர் நேம் இருக்கும். அது ஆரோனுடைய அந்த ஷோல்டர்ல இருக்கும், சமமா இருக்கும். எல்லாரும் ஈக்குவல் தான். கோல்டன் பிளேட்ஸ்ல கோமேதக கல்லுல பன்னெண்டு பேருடைய நாமங்களும் பிறப்பின் வரிசைப்படி பதிக்கப்பட்டிருக்குது. சமமா தோல்ல எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கிறத குறிக்குது. அதுக்கடுத்து அந்த ஆரோனுடைய மார்பதக்கம் அந்த செஸ்ட் பகுதியில நான்கு வரிசையில மூன்று மூன்று பேரா அதுல எழுதணும், அந்த பன்னிரெண்டு பேருடைய பெயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் ஸ்டோன்ஸ் இருக்கும். மரகதம், கோமேதகம், படிகை பச்சை, சுகந்தி அப்படின்னு பனிரெண்டு விலையுயர்ந்த கற்கள் ஒவ்வொன்றும் நான்கு ரோல மூணு மூணு பேரா அதுல வச்சிருக்கோம். இது எதை குறிக்குதுன்னா, அவங்க பனிரெண்டு பேரும் என்னுடைய பார்வையில் சமமானவர்கள், அதே வேளையில பனிரெண்டு பேரும் ஒரு தனித்துவம் வாய்ந்தவர்களாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பனிரெண்டு விதமான விலையுயர்ந்த கற்களை அவங்களுடைய பெயருக்கு கீழே பொறிக்கப்பட்டிருக்கிறத அந்த ஒரு மார்பதக்கத்தை ஆரோன் அதையும் அவர் கட்டிட்டு தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போவார். ஆண்டவரே, நீர் தெரிந்தெடுத்த பனிரெண்டு கோத்திர பிதாக்களையும் நான் உம்முடைய பிரதான ஆசாரியனாக இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள எல்லாரையும் நான் கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வருகிறத பார்க்க முடியும். இதுல இருந்து நம்ம என்ன தெரிகிறோம்? நம் ஒவ்வொருவரையும் தேவன் சமமானவர்களாக பார்க்கிறார். அவரால் படைக்கப்பட்ட எல்லாரும் அவர் ஈக்குவல். அதே வேளையில ஒவ்வொருவரும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக அவர் பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான வாலிப தங்கச்சி, நீ ஒருவேளை யோசிக்கலாம், நான் மற்றவங்களை போல இல்லையே, அவங்கள போல இல்லையே. யோசித்துக்கோ, மரகத கல்ல மாதிரி சுகந்தி கல் இருக்காது, படிகை பச்சை கல்ல மாதிரி மாணிக்க கல் இருக்காது. ஒவ்வொன்றும் தனித்துவம் வாய்ந்ததாய் மின்னக்கூடியதாய் ஆண்டவர் படைத்திருக்கிறார். அதனால நீ ஒரு நாளும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி இவங்கள மாதிரி நான் இல்லையே, இவங்கள போல எனக்கு டேலண்ட் இல்லையே, இவங்கள மாதிரி என்னால எதுலையுமே முன்னாடி நின்னு செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி நினைக்காத. தேவனுடைய சபையில நம்முடைய சரீரம் முழுவதையும் அவர் ஒவ்வொரு அவயங்களாக படைத்திருக்கிறார். பிரெயின் தான் ரொம்ப முக்கியம், ஹார்ட் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்புடையதா இருக்கிறது. எல்லாம் இயங்குனாதான் முழு சரீரம் இயங்க முடியும். ஒருவேளை நீயும் நானும் ஒரு நகமா தேவனுடைய சபையில அழைக்கப்பட்டிருக்கலாம். நகம் நகத்துடைய வேலையை சிறப்பா செய்யணும். யாருடைய முதுகாத அரிச்சிச்சுன்னா இந்த நகம் தான் என்ன செய்ய முடியும், சொரிஞ்சு விட முடியும். அதே போல மத்தவங்களை உற்சாகப்படுத்துகிற காரியத்துல நீனும் நானும் இருக்கலாம். அப்படி தேவன் விதவிதமாய் நம்மளை தனித்துவம் உள்ளவர்களாய் படைத்திருக்கிறார். அதனால ஒரு நாளும் மத்தவங்களோட கம்பேர் பண்ணி உன்னை தாழ்வு மனப்பான்மைக்குள்ளாக கொண்டு போயிடாத. அதே வேளையில மத்தவங்களோட கம்பேர் பண்ணி நான் அவங்களோட பெஸ்ட் அப்படிங்கிற பெருமையான எண்ணமும் நமக்குள்ள வந்துடவே கூடாது. இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறேன், மற்ற யாரையும் அற்பமா எண்ணக்கூடாது. வாலிப வயதுல ஈஸியா நம்ம அதை யோசித்துருவோம். ச்சே, இவங்க என்ன போல கிடையாது, இவங்களால அதெல்லாம் செஞ்சு சொன்னா செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஈஸியா நம்ம மற்றவங்கள அற்பமா எண்ணிடுவோம். ஒரே ஒரு சத்தியத்தை நீ ஞாபகம் வச்சுக்கணும், நாம் ஒவ்வொருவரும் தேவ சாயலாய் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரையும் தேவன் அவருடைய சாயலாய் உருவாக்கி இருக்கிறார். அதனால ஒருத்தங்களை பார்க்கும்போது இவங்க பொருளாதாரத்துல குறைந்தவர்களா இருக்கலாம், அல்லது பிசிக்கலா அவங்களுக்கு இருக்கிற அந்த ஃபிகர்ல ஏதோ நம்மளை பார்த்த உடனே அவங்கள பார்த்து உடனே பேசணும்னு தோன்ற ஒரு ஒரு ஃபிகர் இல்லாம இருக்கலாம், அல்லது அவங்க படிப்புல அல்லது ஞானத்துல குறைவுள்ளவங்களா இருக்கலாம். இப்படி பல விதத்துல உன்னோடு குறைவுள்ளவர்கள் இருக்கதான் செய்வாங்க. ஆனா நம்ம ஒவ்வொருவரையும் தேவ சாயலாய் பார்க்க படித்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாரையும் நம்மை காட்டிலும் மேன்மை உள்ளவர்களாக கருத முடியும். பரிசேயன் ஆயக்காரன் அப்படிதான் அற்பமா எண்ணிட்டாங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம்ல. யாரையுமே அற்பமா எண்ணக்கூடாது. அதுவும் குறிப்பா எல்லா விதத்திலையும் லோவா, அல்லது நம்ம வீட்டு வாசலுக்கு வருகிற தர்மம் கேட்டு வருகிற ஒரு மனுஷன் கிட்ட கூட கோபமா அவங்கள மூஞ்சில அடிச்சாப்ப எரிந்து பேசிடக்கூடாது. ஒரு தேவ மனிதன் இப்படி ஒரு நாள் வாசல்ல நிற்கிற ஒரு பிச்சைக்காரனை ரொம்ப கோபத்தோட போ போ அப்படின்னு சொல்லி வேகமா பேசிட்டு வீட்டை கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ள வந்த உடனே ஜீசஸ் பேசினாங்களாம், மகனே, அந்த இடத்துல கோட் சூட் போட்டுட்டு ஒரு மனுஷர் ஒரு அட்ரஸையோ இல்ல ஏதோ ஒரு காரியத்தை உன்கிட்ட கேட்டிருந்தா நீ இப்படி பேசிருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவருடைய இருதயம் உடைஞ்சிச்சான். எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும் தங்கச்சி, நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரையும், அதுலயும் நம்மை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைந்தவர்களாகவோ ஏதோ ஒரு விதத்துல அடுத்த லெவல்ல இருக்கிறவங்களை ரொம்ப கவனத்தோட மதிப்பு கொடுத்து கனம் கொடுத்து பேச வேண்டும். ஏன்னா தேவன் உலகத்தில் தரித்திரரை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று யாக்கோபு தன்னுடைய நிருபத்துல சொல்லியிருக்கிறாங்க. அழகான சத்தியம் இல்ல? ஆரோனுடைய ட்ரெஸ், அந்த பிரதான ஆசாரியனுடைய ட்ரெஸ்ல இருந்து ஆண்டவர் இன்னைக்கு காலையில ஒரு அழகான சத்தியத்தை உனக்கு எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. என்ன சத்தியம்? அந்த பனிரெண்டு கோத்திர பிதாக்களும் ஆரோனுடைய ஷோல்டர்ல இருக்கிற மாதிரி சமமானவர்கள் என்ற சத்தியத்தையும், அவருடைய மார்பதக்கத்துல விதவிதமான கற்கள்ல அவங்க பொறிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒவ்வொருவரும் தனித்துவம் வாய்ந்தவர்கள் என்பதையும் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தங்கச்சி, you are special, you are unique. நீ ஆண்டவருடைய பார்வையில விலையேறப்பட்டவள். யார் கூட கம்பேர் பண்ணி நீ உன்னை நீயே தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளிடவே தள்ளிராத. ஜீசஸ் உனக்கு கொடுத்த குடும்பம், உனக்கு கொடுத்த அம்மா அப்பா, உனக்கு கொடுத்த காலேஜ், உனக்கு கொடுத்த வேலை, உனக்கு கொடுத்த சொசைட்டி, உனக்கு கொடுத்த சபை, எல்லாவற்றிலும் தேவன் உனக்கு கொடுத்த தாளந்தின்படி நேர்த்தியாய் அவனுடைய பங்கை நீ நிறைவேற்று. ஆண்டவர் நிச்சயம் மகிழுவார். ரொம்ப ஈஸியான காரியம் தானே. உனக்கு என்ன கிருபை கொடுத்திருக்கிறாங்களோ அத சந்தோஷமா ஆண்டவருடைய சபையில, குடும்பத்துல, நீ படிக்கிற இடத்துல நிறைவேற்றும் போது ஆண்டவர் பரலோகத்திலிருந்து உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்படி யோசிக்கும் போது யோசிக்கலாம், ரூபன் குறைவுள்ளவர் தான். அடுத்து ஒவ்வொருத்தர் பன்னெண்டு கேரக்டரையும் பார்த்தா ஒவ்வொருத்தங்களும் குறை உள்ளவங்க தான். ஆனாலும் குறைவுள்ளவர்களை கொண்டுதான் தேவன் அந்த இந்த முழு வேதாகமத்தின் மையத்தை கொடுத்திருக்கிறார். நீயும் நானும் குறைவுள்ளவர்கள் தான். கேட்கிற நீயா இருக்கலாம், பேசுகிற நானா இருக்கலாம், அநேக காரியத்துல தவறுகிற உண்மைதான். ஆனால் நம்மை அவர் வேத வசனத்தின் மூலம் சரிப்படுத்தி அவருடைய பூரண திட்டத்தில் பிக்ஸ் பண்றதுதான் தேவனுடைய பெரிய சித்தமாயிருக்கிறது. உங்களையே என்னை உங்களை நீங்க அர்ப்பணிப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாய் தேவன் கிரியை செய்வார். கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிடுவோமா?
அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளையில ஆண்டவரே எங்களோடு நீங்க பேசி இடைப்பட்ட அந்த காரியத்துக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பார்வையில் நாங்கள் சமமானவர்கள், அதே வேளையில தனித்துவம் வாய்ந்தவர்களா எங்களை உண்டாக்கி இருக்கிறீங்க. எங்களை குறிச்சு நாங்க குறைத்து மதிப்பிட தேவையே இல்லப்பா. உங்களுடைய கரத்துல நாங்க அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் இருக்கிறோம் சுவாமி. அதை உணர்ந்து நீங்க எங்களை வைத்திருக்கிற இடத்துல கொடுத்த பொறுப்புகளை உண்மையாய் நிறைவேற்றி முடித்து உம்முடைய பரலோகத்திற்கு நாங்க வரும்போது உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரியே எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்கிற சத்தத்தை கேட்க பண்ணுவீராக. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கிருபை இறங்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாக அமையட்டும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.